Bill பட்டரட apple.
இது இல்லைப்பா, என்ன லெட்டருப்பா?
A
என்னது?
A B C D E A.
ah, இது என்னது? இது ஏ. ம், இது என்ன? இது என்னது?
Apple.
ம்,
A B C D E F G
four. அது ஓகே. இது என்னதுப்பா? இது என்ன லெட்ரு?
B.
ம்
Banana.
ம் சரி, இது என்ன லெட்ரு?
C.
ம், இது என்னது?
Cat.
C இல்லைப்பா, இது என்னன்னு பார்த்து சொல்லுப்பா.
D.
ஆ, இது என்னப்பா?
Nine.
இது என்னது?
Nine.
இங்கிலீஷில் இது என்னது?
Dog.
ம், இது என்னப்பா? இந்த என்ன லெட்ரு?
E.
ஆ, இது என்னதுப்பா?
யானை.
ம், அனிமல்.
இது E.
இது இ. சரி, இது என்ன அனிமல்?
E for
ம், E for
elephant.
ம் Ah, good bye, super.
Elephant. F.
ம், இது என்னப்பா?
Fish.
ம், இது என்னப்பா?
G.
இது என்னது?
Cat.
ம், இது என்னப்பா?
கொ G. கொக்கரிக்கும்.
இது இது என்ன லெட்ரு?
H.
ம்
N.
ம்
K.
இது என்ன லெட்ரு?
I.
ம்
Ice cream.
ம், இது என்ன லெட்ரு?
J. Joker.
ம், இது என்ன லெட்ரு?
Kangaroo. K.
ஆ,
K.
இது என்ன? இது என்ன அனிமல்?
Kangaroo.
இது என்னது?
L.
ம்,
எலுமிச்சை.
அது என்னது தமிழ் இங்கிலீஷில்?
லெமன்.
ம், இது என்னது? இங்கே பாரு, இங்கே பாரு.
எம்.
ஆ ஆ சரி, இது என்னது?
மாம்பழம்.
ம், இது இங்கிலீஷில் என்னப்பா? ஆ, இது என்னப்பா?
M for mango.
ம், இது என்ன லெட்ரு?
என்ன?
ஆ என்ன?
என்ன? என்ன?
ம், என்னது?
லிப்பு.
ம், இது என்னப்பா?
ஓ.
இது என்னது?
ஆரஞ்சு.
இது என்னப்பா?
C.
இது என்னது? இது என்னது?
B.
ம் இது என்ன? இது என்னதுப்பா இங்கிலீஷில்?
Parrot.
ம்
Parrot.
இது ம்
Q. Queen.
ம் இது என்ன லெட்ரு?
R.
என்ன லெட்ரு?
R.
ம்
முதல்.
இது என்னது இங்கிலீஷில்?
Rabbit.
என்ன என்ன அனிமல் இது?
A rabbit.
ம் இந்த லெட்ரு?
J. Yay! Yes.
என்னது?
Yes, yes.
ம் சரி. இது என்னது?
கப்பல்.
அது இங்கிலீஷில் என்னது?
Zipper.
இது என்ன லெட்ரு?
T.
ம் இது என்னது?
Good thing.
ம்
Good, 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 good.
இது என்ன Letter?
U.
ம்
Umbrella.
இது என்ன லெட்ரு?
V. V.
ம் சரி.
W.
ஆ ம் இது என்னப்பா?
W. Watch.
ம் இது என்ன லெட்ரு?
H.
என்னது?
H.
ம்
S Masti.
ம் இது என்ன லெட்ரு?
Y.
இது என்ன?
Ya.
இது என்னது?
Ya. Ya. Ya.
ம் ம் லெட்ருன்னு பாருங்க.
Ya. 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 இது.
ம்
வரி குதிரை.
அது இங்கிலீஷில் என்னப்பா?
அது ஜீப்ரா.
ம்
உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆ.